திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டது ஜெகன்மூர்த்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கிறார் என்பதற்காகவும் ஒரு சட்டபந்த உறுப்பினர் என்கிற ஒரு நிலையை கூட கருதி கொள்ளாமல் எதிர்கட்சியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்காக காழ்ப்புணர்ச்சியிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் இதற்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தந்திருக்கிறது என்பது குறித்து அவர்கள் அரசு சொல்கிறது ஆகவே உயர்நீதின்ற தீர்ப்பை மதிக்கிறோம் உயர் நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நிகழ்கிறது என்பதை பார்க்க வேண்டும் இது குறித்து எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்வது பாஜக மாநில தலைவர் இல்ல பாஜகவுடைய செயல்பாடு குறித்து நாம் கருத்து சொல்ல இயலது நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எங்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்னும் நாளுக்கு நாள் வலுப்பெறும் பலம் பெறும் பல பேர் வருவார்கள் இது குறித்தெல்லாம் விரிவாக விரைவாக நம்முடைய கழக பொதுச் செயலாளர் ஒரு இடத்துல கருத்து சொல்லுவார் ராமதாஸ் வந்துட்டு தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வர்றாரு அவன் கட்சி ஆலோசனை கொடுத்துரு ஒவ்வொரு கூட்டத்திலயுமே திமுக எதிர்த்து தான் பேசு இந்த திமுக ஆட்சி வந்து வெளியேற்றப்பட வேண்டும் அவங்க வெளியேறிய வேண்டும் வன்னியர்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுக கொடுத்தாலும் இது நாலு வருஷமா வந்து நமக்கு நம்பிக்கை துறவம் செஞ்சுட்டாங்க தொடர்ந்து திமுக எதிராக பொருள் எழுப்பினாலும் நம்ம கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்காது சார் கூட்டணி குறித்தெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார் ஆனால் பாமகவுடைய கட்சி உடைந்து வருவதற்கு திமுக தான் காரணம் என்று அந்த கட்சியை சேர்த்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களே குற்றம் சாட்டியிருக்கிறார் இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் ஒரு கட்சி பரமாக இருக்கிறது அந்த கட்சி ஒருவேளை மாற்று கட்சியோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் அவர்கள் வெற்றி வாய்ப்பை பெற்றுவார்களோ என்ற அச்சத்தில் கூட்டணியை உடைத்து அந்த கட்சியை உடைக்கிற காரியத்தை செய்திருக்கிறது திமுக என்று நாங்கள் குற்றம் சாட்டவில்லை சொன்னது அன்புமணி ராமதாஸ் என்பதை அடிக்கோடிட வேண்டும் அன்புமணி இல்லை இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்